சமீப காலங்களில் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நடுவில் ஒரு மோதல் இருக்குது. ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணல, எதிர்த்துட்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ முதல் முறையாக பாஜகவை ஆதரிக்கிற சங்கிகளே பாஜக மேலே கொந்தளிப்பில் இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த கொந்தளிப்புக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது நேற்று வெளியாக இருந்த ஒரு நியூஸ் தான். அதாவது டிஜிட்டல் பேமெண்ட் பண்றாங்க இல்லையா, டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு மூலமாகவோ ஜிபே, போன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஐடிகள் மூலமாகவோ இந்த மாதிரி டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு கேட்வே பேமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த கேட்வே பேமெண்ட்டில் தான் இப்போ ஒன்றிய அரசு gst கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற செய்திகள் பரவச்சு. இதுல அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, ரூபாய் ரெண்டாயிரத்துக்குள்ள எந்த டிஜிட்டல் பேமெண்ட் பே பண்ணாலும் அந்த கேட்வே பேமெண்ட்ல தான் ஜிஎஸ்டிலேயே ரெண்டாவது அதிக பர்சன்டேஜான பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை காட்டணும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்றதான் நேற்றுல இருந்து அதிர்ச்சிகரமான விஷயமா இருந்தது. ஸோ இன்னைக்கு நடக்கிற கூட்டத்துல இதை பத்தி முடிவெடுப்பாங்க, இந்த படுபாதகமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த அறிவிப்பை பத்தி இப்போ நாங்கள் முடிவெடுக்கல, அதை நாங்கள் பின்னாடி ஒத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி gst council கூட்டம் பின்வாங்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த பின்வாங்கல் அப்படிங்கிற விஷயத்த பலரும் வரவேற்றிருக்கிறாங்க. மேலும் மக்களுக்கு மிகவும் அபாயகரமான இந்த வரி விதிப்பை முழுமையா ரத்து செய்யணும் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. இப்படி ஒரே நாள்ல ஒரு ஐடியா மூலமா நாட்டு மக்களையே உலுக்கி அவங்கள புலம்ப விட்டு இப்போ gst கவுன்சில்ல அறிவிப்பாங்க அப்படின்னு பயத்தை காட்டி கட்ட கடைசியில நாங்க நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மக்கள் கிட்ட இருந்து வந்த எதிர்ப்பு தான் மிக முக்கிய காரணமா பார்க்கப்படுது. இந்த செய்தி சூசகமா வெளியாகும் போதே பலரும் எதிர்ப்புகளை சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன ரெண்டாயிரத்துக்குள்ள ரெண்டாயிரத்துக்கு மேல தனியா பிரிக்கிறீங்க? நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் மலைக்கும் மடுவுக்குமான பொருளாதார வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. குறிப்பிட்ட ஒரு பர்சன்ட் முதலாளிகள் கிட்ட நாட்டில் இருக்கிற தொண்ணூத்தி நாலு சதவீத மக்களுடைய வளங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல பேமெண்ட் பண்றவங்களுக்கெல்லாம் எந்த வரியும் கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள யார் யார் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வரி, அதுவும் பதினெட்டு பர்சன்ட் வரி அப்படிங்கறதெல்லாம் மன்னராட்சியில் நடந்த வரி வசூலிப்பை விட கொடுமையான வரி வசூலிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு குடும்பம் சாப்பிட்றதுக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பம் ஃபைவ் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா நாலு பேர் சாப்பிட்றதுக்கு பத்தாயிரம் ஆகலாம். இன்னொரு குடும்பம் ஒரு சாதாரண ஹோட்டலுக்கு போகும்போது அங்க நாலு பேர் சாப்பிட்றதுக்கு மேக்சிமம் ஆயிரம் ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பத்தாயிரம் ரூபாய் கட்டுறவங்க பதினெட்டு பர்சன்ட் வரி கட்ட தேவையில்லை. ஆனா ஆயிரம் ரூபாய் பே பண்றவங்க அதுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் வரி கட்டணும். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய் வரி கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அபத்தமானது, காசு இல்லாதவங்கள சுரண்டக்கூடியது. ஏற்கனவே இப்போ நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பால் பாக்கெட், டீ, இட்லி அப்படின்னு எல்லாத்துலயுமே gst வசூலிச்சுட்டு இருக்காங்க. ஆக நம்ம சாப்பிட்றதுக்கே ஏற்கனவே gst கட்டிட்டு இருக்கும்போது இப்போ நீங்க சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி அதுக்கு பேமெண்ட் பண்றதுக்கும் நீங்க gst கட்டணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம வீட்டுல சொல்லுவாங்க இல்லையா, காசு என்ன மரத்துலயா காய்க்குது அப்படின்னு, அந்த கேள்விதான் நமக்கு கேட்க தோணுது. சோ இப்படிப்பட்ட படுபாதகமான ஐடியாவை யாரு கொடுத்தான்னு தெரியல. அதை ஜிஎஸ்டியில கொண்டு வந்து மக்கள் கிட்ட கொள்ளையடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அதுக்கு எதிர்ப்பு கிளம்பிச்சு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சங்கிகளை இதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாக போகுது அப்படிங்கிற செய்தியை மேற்கோள் காட்டி இப்படியெல்லாம் வரி வசூலிச்சா பிஜேபி தேர்தலை தோத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது, அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் யானை தான் மேல தானே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி நீங்க எப்படி அறிவிப்பை கொண்டு வந்துடாதீங்க, அப்புறம் முடிவு நம்ம கையில் இருக்காது பாத்துக்கோங்க அப்படின்லாம் சங்கிகள் கதறிட்டு இருந்தாங்க. ஆக இந்த பதினோரு வருஷம் மோடி ஆட்சி காலத்துல மோடி எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சப்போர்ட் பண்ற பிஜேபி சங்கிகள் மற்றும் வலதுசாரி ஆதரவாளர்கள் எல்லாம் இந்த திட்டத்துக்காக பயந்து நடுங்கினாங்க. ஏன்னா நாமளும் இதுல பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு போல. சோ ஒரு பக்கம் மக்கள் எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் சொந்த கட்சிக்காரங்களே எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது தான் ஒரே நைட்ல இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச nirmala sitharaman அவர்கள் gst council இதை பத்தி அறிவிப்பு வெளியிடாம நேக்கா அப்படியே தள்ளி போட்டிருக்கிறாங்க. ஆனா இது இன்னும் பரிசீலனையில தான் இருக்குது அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான விஷயம். பரிசீலனையில இருக்குது அப்படின்ற ஸ்டேஜ்ல வச்சுட்டாங்கன்னா அதை எப்ப வேணாலும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆக இந்த திட்டத்தை முழுமையா நீக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்திலலாம் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு பெருமை பேசிட்டு இருந்தாங்க. நாமளும் ஈஸியா டிரான்சாக்ஷன் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான மக்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனையை தேர்வு பண்ணியிருந்தாங்க. இப்ப வரைக்குமே இந்தியாவில தான் அதிக டிஜிட்டல் பரிவர்த்தனை நடக்குது அப்படின்னு நல்லா செய்திகள் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இப்போ இவங்களே டிஜிட்டல் இந்தியான்னு ஒன்று கொண்டு வந்து அதுக்கு மக்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி இப்போ அதுலயே நாங்கள் வரி கொண்டு வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க பல வருஷமா ரூம் போட்டு யோசிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வியை உண்டு பண்ணுது. இது மிகப்பெரிய செயல் திட்டமாக தான் நம்ம கண்ணுக்கே படுது. ஒரு பக்கம் இப்படி டிஜிட்டல் இந்தியான்னு ஒரு பொய் பிரச்சாரம்னா, இன்னொரு பக்கம் நம்ம கையில எடுத்து வச்சா செலவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அதுலயும் பலாயிரம் கோடி கொள்ளடிக்கிறாங்க. ஆக டெபிட் கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, ஜிபே யூஸ் பண்ணாலும் சரி, கையில காசு எடுத்து யூஸ் பண்ணாலும் சரி, நீங்க எந்த வழியில போனாலும் விடாத கருப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பத்து ரூபாய் கூட புடிங்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் ஒன்றிய அரசு செயல்பட்டு வரதை நம்ம பார்க்கறோம். அதோட கோர முகமா தான் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே நீங்க என்ன செலவு பண்ணாலும் சரி, அதுக்கு நீங்க பதினெட்டு பர்சன்ட் கட்டிட்டு தான் நீங்க செலவே பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பணக்காரங்கள்லாம் தப்பிச்சிட்டாங்க. அதிகமா பாதிக்கப்பட போறது நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் மட்டும்தான். ஆக நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் அவர்கள் சார்ந்த நல அமைப்புகளும் இந்த திட்டத்தை முழு முற்றிலுமா நீக்கிற அளவுக்கு போராடணும். அப்பதான் இதுல அவங்க கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போவே பயந்து போய் தான் இந்த திட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆக இன்னும் மக்கள் எதிர்ப்பு காட்ட காட்ட அதை முழு முற்றிலுமா நீக்கக்கூடிய நெருக்கடிக்கு பிஜேபி தள்ளப்படும் அப்படிங்கிறதா நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா மூணாவது முறையாக ஆட்சி அமைச்ச மோடி அரசு பத்து வருஷத்துல பண்ண மாதிரி இப்போ நினைச்சது எல்லாத்தையும் கொண்டு வர முடியல. ஏற்கனவே நிறைய பில்லுகள் பெண்டிகளை கிடக்குது. நாடாளுமன்றத்தில் மசோதா கொண்டு வந்தா கூட்டணி கட்சிக்காரங்களே ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற சந்தேகத்துல மோடி சுத்திட்டு இருக்காரு. சோ இந்த நிலைமையில மக்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணா அதுக்கு அடிப்பணிறதை தவிர பிஜேபிக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிறதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.